பிசியோதெரபிஸ்ட், ஆனால் இவர் போலி மருத்துவர் தான் அவர். அவங்களுக்கு வந்து ஆல்ரெடி கல்யாணம் ஆகி 2 குழந்தைங்க இருக்காங்க.
ம்.
கணவனை பிரிஞ்சு வாழ்கிறாங்க. அப்போ ரசோரியாவுக்கும் நந்தினிக்கும் ஒரு கனெக்ஷன் உருவாயிடுது. மேரிக்கு வந்து 58 வயசு அவங்களுக்கு. அவங்க ஒரே சந்தேகம், இந்த குழந்தை வந்து என் புள்ள முகச்சா இல்லை இல்லை.
ம். ம். ஆ.
அது ஒன்று சொல்லியிருக்கு, என் பிள்ளைக்கு பிறந்த புள்ளையே என் பிள்ளைக்கு பிறக்கல நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்டி, உனக்கு ஏற்கனவே வாங்கிட்டு வந்த பிள்ளைக்கு நான் சொத்து கொடுப்பேனா? அதை கூட்டிட்டு போனப்ப அங்கே 4-5 பேர் ஆள் வந்துடுறாங்க.
ஆ.
வந்தோன்னே அன்னைக்கு ப்ரோக்ராம் வந்து கைவிடப்படுது. எலுமிச்சை பழத்தை கையில் கொடுத்து இல்லை சாமியை மேலே வேண்டிக்கிட்டு அப்படியே எலுமிச்சை பழத்தை கீழே வச்சு வேண்டுன்னு சொல்லியிருக்கிறாங்க.
ம்.
அருவா பார்த்துருக்கீங்களா? வெயிட்டாக இருக்கும்.
ம். ம்.
அந்த அருவாளர் ஒரே தலை தனியாக, தலை தனி உடம்பு தனியாக போயிடுது.
ம்.
ட்ரிகர் பாயிண்ட்டு எங்கள் பூர்வீக சொத்துல நீ ஏன் ஷேர் கேட்குற, இந்த சைக்கு இந்த மாதிரி பண்ணியிருக்க, அதுக்கு ஒரு கூட ஒன்று கூட்டு சேர்ந்துருப்பாரு எமிலி, முதல்ல அதை பொழந்தா சரியாயிடும்.
நான்காம் தூண் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம் நிகழ்ச்சியின் சிறப்பு விருந்தினர் வழக்கறிஞர் RS Tamilvendhan அவர்கள் இணைந்துள்ளார். வணக்கம் சார்.
வணக்கம்.
நரபலி அப்படின்றது நம்ம வந்து கேள்விப்பட்டிருப்போம். ஆனா இந்த காலத்துலயும் அந்த நரபலி இருக்கா அப்படின்றது வந்து அதிர்ச்சியாக தான் சார் இருக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இப்ப கள்ளக்குறிச்சியில ஒரு சம்பவம் நடந்திருக்கு சார். மாமியாரே வந்து மருமகளை நரபலி கொடுத்துருக்காங்க சொந்த அந்த குடும்ப பிரச்சனைக்காக. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க சார்? அந்த முழு டீடைல்ஸ் எங்களுக்கு சொல்லுங்க சார்.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் எரியூர் கிராமம் அந்த பிசியோதெரபிஸ்ட், ஆனால் இவர் போலி மருத்துவர் தான். அவர் பிசியோதெரபிஸ்ட்னு சொல்லிட்டு அலோபதி ஆங்கில மருத்துவம் பண்ணிட்டு இருக்காரு.
ம். ம்.
ரசாரியோ 39 வயசு, கல்யாணம் ஆகலை.
ம்.
எப்படி ஆகும் இந்த மாதிரி குடும்பத்தில் இருந்தாக்க?
ம்.
கல்யாணம் ஆகலை. அப்போ சிகிச்சைக்காக வந்தது வந்து நந்தினி. அவங்களுக்கு வந்து ஆல்ரெடி கல்யாணம் ஆகி 2 குழந்தைங்க இருக்காங்க.
ம்.
கணவனை பிரிஞ்சு வாழ்கிறாங்க. அப்போ ரசோரியாவுக்கும் நந்தினிக்கும் ஒரு கனெக்ஷன் உருவாயிடுது. காதல் மலர்ந்துடுது அந்த இடத்துல மலர்ந்து மீண்டும் நந்தினிக்கு ரசோரியாவுக்கு கல்யாணம் ஆகலை.
சிகிச்சைக்கு வந்த இடத்துல. ம்.
39 ஆல்மோஸ்ட் கிரேஸ் பீரியட்லாம் முடிஞ்சு போச்சு.
ம்.
அப்போ நந்தினியும் கணவனை இழந்தவங்க. சரி ஓகே கல்யாணம் பண்ணி வச்சிடலான்னு சொல்லி கல்யாணம் பண்ணி வச்சிருக்காங்க. கல்யாணம் பண்ணி வச்சு அதில் ஒரு ஆண் குழந்தை பிறந்திருக்கு.
ம்.
ஆண் குழந்தை பிறந்தோடனே அவங்க மாமியா மேரி, யார் ரசாரியோட அம்மா மேரிக்கு வந்து 58 வயசு அவங்களுக்கு. அவங்க ஒரே சந்தேகம், இந்த குழந்தை வந்து என் புள்ள முகச்சா இல்லை இல்லை,
ம். ம். ஆ.
இது வேற எவனுக்கு பெற்றுட்டு வந்திருக்கேன்னு சொல்லி ஒரே சண்டை.
ம்.
இது நெத்த சண்டையாக இருந்தோடனே ரசாரி என்ன செய்யறாரு, சரி ஓகே இது இங்கே வந்து வாழ முடியாது, நம்ம தனியாக ஒரு குடுத்தனம் போயிடலாம் அப்படின்னு தனி குடித்தனுக்கு செப்பரேட் ஃபேமிலியாக ஆயிடுறாங்க. இந்த சூழ்நிலையில மாமியாரோட பூர்வீக, மேரியோட பூர்வீக சொத்து ஒரு 3 ஏக்கர் இருந்திருக்கு.
ம்.
அதை வந்து சேல்ஸ் பண்ணியிருக்காங்க. சேல்ஸ் பண்ண முயற்சி பண்ண உள்ள நந்தினி என்ன சொல்லியிருக்காங்க, இதுக்கு ஒரு 3 குழந்தை இருக்குல்ல, முதல் தாரத்தில் 2 குழந்தை, இதுல ரசாரியாவுக்கு பிறந்த ஒரு குழந்தை, மொத்தம் 3 குழந்தை.
2 குழந்தை. ஆமா. ம்.
எங்க 3 குழந்தைக்கு ஷேர் வேணும்னு சொல்லி பிரச்சனை பண்ணியிருக்காங்க.
ஆ.
அது ஒண்ணு சொல்லியிருக்கு, என் பிள்ளைக்கு பிறந்த பிள்ளையே என் பிள்ளைக்கு பிறக்கல நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்டி, உனக்கு ஏற்கனவே வாங்கிட்டு வந்த பிள்ளைக்கு நான் சொத்து கொடுப்பேனா
இது தப்பு தானே சார்? யார் பெத்த பிள்ளைக்கு இவங்க எதுக்கு சொத்து கொடுக்கணும்?
அப்படின்னு சொல்லி பிரச்சனை பண்ண.
ஆ.
தப்பு சரிங்கிறது அப்புறம் இருக்கட்டும், கொலை அளவுக்கு போக வேண்டியது இல்லை அப்படின்னு பிரச்சனை பயங்கரமா ட்ரிகர் ஆயிருந்திருக்கு.
ம். ம்.
ட்ரிகர் ஆனோடனே ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சண்டை பயங்கரமாக அவங்களும் போட்டிருந்துருக்காங்க. அதுக்கப்புறம் மாமியா என்ன செய்கிறாங்க, மேரி நீ வா, உனக்கு வந்து பூஜை செய்யணும், அதை பண்ணால் சரியாயிடும்னு சொல்லிட்டு சண்டை வந்துக்கிட்டே இருக்குது.
சண்டை வந்துட்டே இருக்கு நான்.
கோயிலுக்கு போய் ஏதாவது செஞ்சோம்னா எல்லாம் சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு ஒரு பிளேஸுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க.
ம்.
அதை கூட்டிகிட்டு போனப்போ அங்கே 4-5 பேர் ஆள் வந்துடுறாங்க. வந்தோன்னே அன்னைக்கு ப்ரோக்ராம் வந்து கைவிடப்படுது.
ஆ.
ஆனால் அன்னைக்கே போட்டு தள்ளியிருப்பாங்க.
ம். ம்.
கைவிடப்பட்டோன்னே எப்போதான் மேரி முடிவு இருக்கா, நம்ம ஒண்டியாக செய்ய முடியாது, ஒரு ஹெல்ப் தேடுவோம்னு சொல்லிட்டு மேரியோடைய தோழி எமிலி அப்படிங்கிறவங்கள கூட்டு சேர்த்துக்கிறாங்க.
அது ஒரு வயசான பாட்டி.
அவங்களோட ஏஜ் லிமிட், அவங்க பேட்ச்மெண்ட்டு கூட்டு சேர்ந்துக்கிட்டு சோழம்பட்டு பக்கத்தில் மணிமுத்தார இதுக்கிட்ட வாய்க்கால்கிட்ட அழைச்சிட்டு போயிட்டு எலுமிச்சம்பழத்தை கையில் கொடுத்து நல்லா சாமியை மேலே வேண்டிக்கிட்டு அப்படியே எலுமிச்சம்பழத்தை கீழே வச்சு வேண்டுன்னு சொல்லியிருக்கிறாங்க.
ம். அந்த ஆறுல. விழுந்து கும்பிடுங்க.
அதேமாதிரி நந்தினி செஞ்சிருக்கு. ஆட்டை வெட்டுவாங்களே, பெரிய அருவா பார்த்துருக்கீங்களா, வெயிட்டாக இருக்கும்.
ம், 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 ம்.
அந்த அருவாவில் ஒரே தலை தனியாக போயிடுது. தலை தனி, உடம்பு தனியாக போயிடுது.
ம்.
உடம்பு தனியாக போயிடும்னா தலையை தூக்கி கொண்டு ஒரு 100 மீட்டர் அந்தண்டை போட்டுறாங்க மணிமுத்தாறுலேயே. இந்த பாடியை தூக்கி ஒரு 100 மீட்டரில் போட்டு எதுவுமே நடக்காத மாதிரி வீட்டுக்கு வந்துடுறாங்க.
ம்.
யார்? மேரி வந்துடுறாங்க.
மேரி எம்.
எமிலி அவங்க வீட்டுக்கு போயிடுறாங்க. ரசாரியா எங்கம்மா அம்மா, அவள் எங்கே, அவள் எங்கன்னா, அவள் அங்கே இருப்பா இங்கே இருப்பா, எவ்வளோ ஓடி போயிருப்பா, போடா வேலையை பாடுறா அப்படின்ற மாதிரி இவங்க சொல்லியிருக்காங்க. அப்புறமா காவலர்கள் வந்து ஆடு மாடு மேய்க்கிறவங்க இருக்காங்கல்ல ஆற்று வைக்கல, அவங்க பாடி ஒன்று முண்டமேனு கிடக்கணுன்னு அப்புறம் போலீஸ் சொல்லி முதல்ல முண்டத்தை தான் எடுத்துகிட்டு போகிறாங்க எங்கள் ஜிஹெச்சுக்கு.
ம். ம்.
அதுக்கப்புறம் தான் தலையை தேடுறாங்க. தலையை தேடக்குள்ள தான் இது யார் என்னன்னு அப்புறம் சந்தேகப்பட்டு அந்த ஏரியாவில் உள்ள யாரோ பார்த்துருக்குறாங்க எமிலியும் மேரியும் ஒன்றா போனதை. அவங்க ஏன் ஊர் தானேம்மா கரெக்டாக சொல்லியிருப்பாங்க, 2 பேரும் தான் ஒன்றா போனாங்கன்னு. நேராக போய் மேரிக்கிட்ட போலீஸ் நின்றுது, இங்கே வா, நீ தான் என்ன பண்ணிட்ட, உன் மேலே தான் சந்தேகமாக இருக்கு வா அப்படின்னு சொல்லி கிடுக்குப்பிடி விசாரணை போட்டோன்னே அப்புறம் என் மேரியோடு சேர்ந்து இந்த மாதிரி நாங்கள் நரபலி கொடுத்துட்டோம் அப்படின்னு தலையை காட்டணுன்னு தலை அந்தாண்ட ஒரு புதரில் நாயெல்லாம் குதறி போனது பிறகு மிச்சம் மீதிக்கு தலை கிடந்திருக்கு.
ம்.
அதை எடுத்தாந்து பிரேத விசாரணை, பிரேத உடற்கூறாய் வச்சு அட்டாப்சி பண்ணி வழக்கு பதிவு பண்ணி மேரிக்கிட்ட ஸ்டேட்மெண்ட் தான் இவ்வளோ கதைன்னு சொல்கிறாங்க.
ம்.
மேரி இருக்குதே, நடக்குதே,
இந்த காலத்துல இப்படி எல்லாம் நடக்குதா சார்? நரபலின்ற அந்த வயசானவங்க அதுவும் 2 பேர் கூட்டு சேர்ந்து இந்த மாதிரி பண்ணிருக்காங்க.
நடக்குதே, நடக்குதே.
ம்.
ஆக்சுவலாக அப்புறம் தான் இந்த ஸ்டேட்மெண்ட்டை சொல்கிறாங்க, அந்த குழந்தை பிறந்ததே என் பையனுக்கு இல்லைங்கிறது அப்போ ஆரம்பத்துலேருந்து எங்களுக்கு சண்டை. நந்தினியை கல்யாணம் பண்ணுறதுலேயே எனக்கு உடன்பாடு இல்லை, 2 பிள்ளையோட எதுக்கு இவன் கல்யாணம் பண்ணுறான்னு, அதனால தான் நாங்கள் நரபலி கொடுத்தோம்னு சொல்லி இப்போ ஸ்டேட்மெண்ட்டை ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க.
ம். ஆனா இங்க மெயினா அந்த கோவம் வந்தது வந்து அந்த சொத்துக்காக. ஏன் சொத்தை நீ எப்படி பங்கு கேட்கலாம் அப்படின்ற மாதிரி.
அந்த சொத்து தான் ட்ரிகர் பாயிண்ட்.
ம்.
அப்படி இல்லைனாலும் அது நடந்திருக்குமானா நடந்திருக்க வாய்ப்பு இருக்கு.
ம்.
ட்ரிகர் பாயிண்ட்டு எங்கள் பூர்வீக சொத்துல நீ ஏன் ஷேர் கேட்குற, என் பிள்ளைக்கு பிறந்த பிள்ளையே இல்லைன்னு நான் சொல்கிறேன் ஆண் குழந்தைய, ஏற்கனவே பிறந்தவன் பிள்ளைக்கு நான் எப்படி கொடுப்பேன் ஷேர் அப்படின்றது அவங்களோட வியூ.
ம். ம்.
இது ஆக்சுவலாக ஒரு சிவில் நேச்சர்.
ம்.
இது சிவில் சூட்டுக்கு அருமையான கேஸ் இது.
ம்.
அதாவது உரிமையியல் நீதிமன்றத்துக்கு.
ம்.
இது இப்போ கிரைமாக மாறி போச்சா, நிலத்துக்கு நிலமும் போச்சு, கொலை கேஸு கொலை கேஸ் ஆயிட்டு, நந்தினிக்கு நந்தினி செத்து போச்சு, 3 குழந்தைங்க அனாதையா நிற்கிது.
ம். ம்.
இந்த தரத்து பிள்ளைய வேணா ரசோரியா எடுத்து வளர்ப்பாரு. முதல் தரத்து புள்ள 2 புள்ள அனாதையா நிற்கிது இல்லை.
அப்புறம் அவங்க கேள்விக்குறிதான் அவங்க வாழ்க்கை.
இவ்வளோ ஒரு கொலை செய்யறது வந்து இவ்வளோ ஈஸியாக பண்ணுறதா?
ம்.
இது ஒரு மோட்டிவேஷனா? மர்டருக்கான ஏதாவது ஒரு ப்ரீவிய பிரமாபசி இருக்கா?
அதுவும் அவங்க வயதுக்கு பாருங்க, அவங்க வயசுக்கு.
மோட்டிவேஷன் இருக்கா? அவங்க 58 வயசு, நீ ஜெயில் எடுத்து நீ வந்து இன்னும் கொஞ்ச நாள் செத்தே போயிடுவ, நீயாவது செத்து போயிடுவ.
ம்.
எதிர்கால தலைமுறையை வந்து வாழ விடுறது கிடையாது. உட்காந்துக்கிட்டு தொல்லை பண்றது உட்காந்துக்கிட்டு.
4 பேர் வாழ்க்கை இதுல பாதிக்கப்பட்டது. ம். ஆனா இவங்க பேரு பார்த்தா கிறிஸ்டியன் மாதிரி இருக்கு, மேரின்னு பேர் வச்சிருக்காங்க. ஆனா இவங்க அந்த நரபலி கொடுக்குற அந்த சமாச்சாரம்லாம் வந்து எப்படி சார் அவங்க அதை பின்பற்றுறாங்க?
ஏன் இப்போ கன்னியாகுமரியில் வந்து ஒரு அம்மா ஒருத்தவங்க செத்து போயிட்டாங்க.
ம்.
அவங்களோட அம்மா தான் உயிர் உண்டாக்குறோம்னு சொல்லி ஒரு வாரம் உட்காந்து பூஜை பண்ணியிருக்காங்க. வீடெல்லாம் நாற்று எடுத்து அப்புறமா வந்து தூக்கிட்டு போனாங்களே.
ம்.
இப்போமா கன்னியாகுமரியிலம்மா எல்லா மதங்கள்லையும் மூடப்பழக்க வழக்கம் இருக்குது.
ம்.
அதை முதல்ல ஒத்துக்கங்க.
ம்.
எல்லா ரிலீஜன்லையும் இருக்குமா மூடப்பழக்க வழக்கம். அதான் மூடப்பழக்க வழக்கம்.
ம்.
நான் கடவுள் கும்பிட்றதை பற்றி நான் அந்த கருத்துக்குள்ளேயே நான் வரமாட்டேன், நானே கும்பிட்றவன். ஆனால் கடவுள் மூட நம்பிக்கையெல்லாம் எனக்கு கிடையாது.
மூட நம்பிக்கை. ம். இல்ல இந்த மாதிரி பண்றாங்கல்ல நரபலி, இது வந்து சாமிக்காக இப்படி பண்ணா நல்லது, இந்த உயிருக்கு வந்து பலி கொடுக்கறது.
நான் அது எதுவுமே அது எந்த மதமும் அப்படி சொல்லலையே, எந்த மத நூல்களும் அப்படி சொல்லலை.
ம்.
மனித உயிரை போற்றுறதான் எல்லா மதமும் சொல்லியிருக்கு. ஆனால் மூட பழக்க வழக்கம் செய்கிற குழந்தைய கல்யாணம் பண்ணுறது, விடிய விடிய இதாக இருந்துட்டு பிரம்மச்சாரியா இருந்து விடிஞ்சா சம்சாரியா மாறினா நல்லது நடக்குன்னு சொல்றது, இதெல்லாம் மூட பழக்க வழக்கம் இல்லையா?
ம்.
மூட பழக்க வழக்கம் கூடாது. கோயிலுக்கு போங்க, சாமி கும்பிடுங்க, வாங்க, இதுல என்ன இருக்கு?
ம்.
பிளசண்டா இருக்கிறது தான் போதும்.
அப்ப அந்த கொலைன்றதை நேரடியா சொல்லாம அதுக்கு ஒரு மறைமுக பேரை வச்சு இந்த மாதிரி நரபலி அப்படின்ற மாதிரி.
இப்போ ஆந்திராவில் தான் பெத்த பிள்ளைய நரபலி கொடுத்தாங்கம்மா. இப்போ 3 மாதம் முன்னாடி.
பெத்த பிள்ளைய. ம்.
ரொம்ப தவறான போக்குமா நரபலிங்கிறதெல்லாம்.
ம்.
அந்த இந்த ஒரு படம் கூட ஒன்று வந்துச்சு, விஜய் படம் ஒன்று, லியோவா.
ஆமா.
அதில் வந்து அந்த வில்லன் வந்து நரபலி கொடுக்குற மாதிரி வச்சுருந்தாங்க.
பெத்த பிள்ளைய.
தான் பிள்ளையே நரபலி கொடுக்குறதா தேடுறாருங்கிற மாதிரி கதை வச்சுருந்தாங்க.
ம். ம்.
அப்பயே நினச்சேன் இந்த கதை ஜெயிக்காதுன்னு. ஏன்னா நம்ம நரபலி கொடுக்குறதுக்கு நம்ம பிள்ளைங்க நல்லா இருக்குன்னு தான் கொடுப்போம், நம்ம பிள்ளைய எப்படி நரபலி கொடுப்போம்?
ஆமா.
ஆனால் ஆந்திராவில் தான் பிள்ளையே நரபலி கொடுத்தாங்க.
ம். ம். ம்.
அப்போ இது ரொம்ப தவறான போக்கு. இந்த பழைய படங்கள்லாமே எடுப்பாங்க, இந்த அம்மன் ஜெண்டா எல்லாம் வந்து பண்ணுவாங்க.
ம்.
அதெல்லாம் இப்போ பேய் படம் பார்க்கவே இப்போ ஆள் இல்லை. பேய் படமே லேட்டஸ்ட் வெர்ஷன் ஆயிட்டு. இந்த நூற்றாண்டில் விண்வெளிக்கு போயிட்டு இருக்கிறாங்க, சந்திராயன் விடுறாங்க, டெக்னாலஜி வளர்ந்து போச்சு.
டெக்னாலஜி வளர்ந்துட்டே போகுதுன்றோம்.
ஒயர் இல்லாமல் பேசுகிறோம், ஒயர் இல்லாமல் வீடியோ வருது, வீடியோ இருக்குல்லம்மா, ஒயர் இல்லாமல் வருது பாரு உனக்கு.
ஆமா.
அது அந்த ஆச்சரியத்துக்கு போயிட்டு இருக்கோம். இந்த காலங்களில் இந்த மாதிரி நரபலி கொடுக்குற இந்த பிற்போக்குத்தனமான நபர்களும் இந்த சமுதாயத்தில் வாழ்ந்து கொண்டு தான் இருக்கிறார்கள்.
ம். இப்பயும் வந்து இந்த நரபலிலாம் வந்து இன்னமும் தமிழ்நாட்டுல இருக்கா? ஏன் தமிழ்நாட்டுல மட்டும் இந்த நரபலி இந்த மாதிரியான விஷயங்கள் நிறைய பார்க்க முடியுது சார்? இந்த மூட நம்பிக்கைகள்லாம்
நார்த்தில் இதோட அதிகமாக இருக்கு நரபலி மேடெல்லாம்.
தமிழ்நாட்டை தாண்டியுமா?
தமிழ்நாடு எவ்வளோ முற்போக்கானதுமா. இது ஏதோ கப்பி கவுடா இவங்க ஏதோ பரிப்பறிவு இல்லாத மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
எஜுகேஷன் வைஸ் வந்தவங்கெல்லாம் இந்த மாதிரியான ஹேபிட்ஸ் எல்லாம் கிடையாது.
ம்.
இதெல்லாம் அழிஞ்சு போச்சு. நம்ம வந்து ஆடு மாட்டை வெட்டி நரபலி கொடுக்குறோம், ஆடு பலி கொடுப்போம், கோழி பலி கொடுப்போம்.
ம்.
அதுதான் நம்மளோட எக்ஸ்ட்ரீமு. நம்ம இதெல்லாம் செய்யறதே கிடையாது.
ம். ம்.
நம்ம வேண்டுதலுக்கு ஆட்டை வெட்டுறது அதுவே லாஜிக்கலி பார்த்தா தப்பு தான்.
ம்.
நம்மளோட வேண்டுதல் சரி, ஒரு பலி, ஒரு ரத்தம் போனால் நல்லா இருக்கும் நம்ம குடும்பம்னு நம்புகிறோம், சமைச்சு சாப்பிட்றோம்.
ம். ம். ம்.
இங்கே சாப்பிட்றதும் கிடையாதுல்ல.
ம்.
அந்த பொண்ணை நம்ப வச்சு நந்தினியை கீழே எவ்வளோ அழகாக வாட்டமாக தலையை கொடுத்துருக்குப்பாரு, விழுந்து கும்பிடு சொல்லி ஒரே வெட்டு வெட்டினா எவ்வளோ பெரிய கொடூரமான செயல் இது.
விழுந்து கும்பிடுன்றது. அவரோட கணவர் என்ன பண்ணிட்டு இருந்தாரு? இதெல்லாம் தெரியுதுன்னா அப்ப அந்த பேச்சுவார்த்தை சமாதானப்படுத்தணும் அந்த எண்ணத்தோட இல்லாம அவங்க என்ன பண்ணிட்டு இருந்தாங்க?
அவங்க தான் தனியாக செப்பரேட் ஃபேமிலி ஆயிருக்காங்கம்மா, செப்பரேட் ஃபேமிலி ஆயிருக்காங்க.
ம்.
ஆனாலும் இந்த சைக்கு இந்த மாதிரி பண்ணியிருக்க, அதுக்கு ஒரு கூட ஒன்று கூட்டு சேர்ந்துருப்பாரு எமிலி, முதல்ல அதை பொழந்தா சரியாயிடும்.
ம். ம். ம்.
இவங்க மேல வந்து சீனியர் சிட்டிசன் ரெஸ்பான்ஸே கொடுக்க வேண்டியதில்லை.
ம்.
இவ்வளோ ஒரு வன்மமான மனநிலை. 39 வயசு வரைக்கும் ஏன் அவர் கல்யாணம் ஆகாம இருந்து இப்போ புரியுதா? இது எல்லா சம்மந்தத்தையும் ஃபில்டர் பண்ணி ஃபில்டர் பண்ணி பார்த்துருக்கோம்.
ம். ம். ம்.
யாரு? மேரி.
மேரியா?
ஆமா, ஒரு மருமகனா ஐயோ அதுல சரியில்லை.
ம்.
இந்த மெட்ராஸ் படத்துல பொண்ணு பார்க்கல, அது என்னடா பொண்ணு கல்குன்னு சிரிக்கிறா, சிரிப்புல என்ன மச்சான் இருக்கும் பாருல கார்த்திக்கு, குறை பார்த்துக்கிட்டே இருந்தா 39 59 நாளும் கல்யாணம் ஆகாது அவனுக்கு.
எல்லாத்துலயும் குறை பார்த்துட்டே இருப்பாங்க மட்டுமா? ம். ம்.
அது வந்து அவங்க எவ்வளவு டெரிஃபிக்கான ஒரு கேரக்டரா இருந்திருப்பாங்க. எது பலி கொடுத்தும் யாருக்கும் எதுவும் ஆக போறது இல்லைம்மா. நான் ஓப்பனா சொல்றேன்.
ம்.
நானும் பூசையெல்லாம் போடுவேன் கோயிலுக்கு, அது உறவினர்களோட சாப்பிட்றதுக்கான ஒரு வழி, ஒரு நம்பிக்கை, அவ்வளவுதானே ஒழிய மற்றபடி வேறெல்லாம் வெட்டிக்க முடியுமா?
ம்.
கோயிலில் போய் வெட்டிக்க மாட்டோம்ல.
முடியாது. முடியாது.
வெட்டிக்குமா என்ன? முடியாது.
வெட்ட முடியாது.
எம்ஆர் ராதா சொல்லுவாரு, டேய் உயிரை கொடுத்த சாமிக்கு மயிராடா கொடுப்ப அப்படின்னு கேட்பார்ல எம்ஆர் ராதா.
ம். ஆமா.
நல்லா ஒரு அவர் மாதிரி ஹியூமரா பேச முடியாது யாருமே.
ம்.
ஸோ நம்ம வாழ்கிறோம், அதுக்கு ஒரு நம்பிக்கை, ஒரு கடவுள் தேவைப்படுது. ஆனால் இது கடவுள் பேர்ல நடந்த கொலையே அல்ல. இது திட்டமிட்டு படுகொலைக்காண்டி அழைச்சிட்டு போய் அரங்கேற்றினது.
ம். அதுக்கு பேரு தான் அந்த நரபலி.
நரபலின்னு இது சொல்லுது, ஆனால் நரபலியெல்லாம் கிடையாது.
ம்.
கடவுள் பேரால் அரங்கேற்றலை, உன்னை கொலை செய்யணும். ஏற்கனவே ஒரு ட்ரையல் பண்ணி பார்க்குறாங்க. இது பியூர் மர்டர்.
எங்க நரபலின்னு சொன்னா கொஞ்சம் தண்டனை கம்மியா வருமோன்ற எண்ணம்.
ஒரு மூட நம்பிக்கையில செஞ்சுட்டாங்க, ஒரு அறியாமையில செஞ்சுட்டாங்கன்னு கோர்ட் ஒரு ஸ்டாண்ட், அந்த ஸ்டாண்ட் எடுக்குங்கிற நிலைப்பாட்டுக்கு இவங்க எடுத்திருக்காங்க.
இப்ப என்ன மாதிரி தண்டனை கிடைக்கும் சார் அவங்களுக்கு?
இது மர்டருமா, பியூர் மர்டருமா.
ம்.
இது வந்து அதிகபட்ச தண்டனை, கேபிட்டல் பனிஷ்மெண்ட் ஹேக்கிங் உள்ள தண்டனை தான் இதெல்லாம், தூக்கு தண்டனைக்குள்ள தண்டனை தான் இது.
ம்.
அது இல்லைன்னா ஆயுள் தண்டனை கொடுப்பாங்க. நிச்சயமா கன்விக்ஷன் ஆகும் அந்த கேஸு.
ம். இதுல ஏதாச்சும் வயசானவங்க, இந்த 58 வயது இருக்கு, முதியவங்க, முதியவர் இருப்பாங்களா?
அந்த கருணையெல்லாம் இங்கே கிடையவே கிடையாது. ஜெயிலில் வேணா கொடுப்பாங்க, மருத்துவமனைக்கு பக்கத்தில் இருக்கும் உங்கள் ரூமு வேணா போய் ஊசி போட்டுக்கலாம் உடம்பு சரியில்லைன்னா.
Okay, okay. வயசானவங்க.
மற்றபடி கருணையெல்லாம் கிடையாது. சீனியர் சிட்டிசன் இதில் எலிஜிபிலிட்டியே கிடையாது.
ம். ம்.
பெயிலுக்கே எலிஜிபிலிட்டி கிடையாதுன்ட்டாங்கம்மா கோர்ட்டில்.
அப்படியா?
பெயிலுக்கு நாங்கள் ஒரு எலிஜிபிலிட்டி வச்சுருப்போம், சீனியர் சிட்டிசன்னு எலிஜிபிலிட்டி.
ம்.
அதுக்கு அது எலிஜிபிலிட்டி இல்லைன்ட்டாங்க கோர்ட்டு.
ம்.
டிசீஸ்னால் வைத்தியம் பண்ணிக்கிட்டோம், அதுக்கான ட்ரீட்மெண்ட் எல்லாம் இருக்கு உள்ள, அதுக்கான எலிஜிபிலிட்டி வந்து சீனியர் சிட்டிசன் வராது.
ம்.
இதெல்லாம் சீனியர் சிட்டிசனாமா கொடும்பாவி, இதெல்லாம் ஏமா நீங்கள் வேறு, இதெல்லாம் கொடுங்கோல், இதெல்லாம் வந்து ரொம்ப தப்பானது.
ம். ம். ம்.
இதான் அரியா பசங்க வெட்டிக்கிறான் கொத்திக்கிறான்னு பார்த்தா இது அதுக்கு மேலே இருக்கு. ஒரு பக்கம் பல்லட முறை வெட்டுறா ரயிலில் விழுந்து, ஒரு பக்கம் பாடையில கொண்டு கழுவி வெட்டுது. நம்ம எதுதான் ஜெயிக்கிற சொல்லு?
ஆமா.
பல்லட முறை பையன் ரயிலில் வெட்டுறான், இது ஆல்மோஸ்ட் பாடம் நெருங்கிட்டு இதுக்கெல்லாம் அதுவும் போல பண்ணுது. நம்ம யாரை தான் என்ன சொல்றதுன்னு தெரியல.
ஏன் தொடர்ந்து இந்த மாதிரியான விஷயங்கள், சம்பவங்கள் வந்து அரங்கேறிக்கிட்டே இருக்கு சார் தமிழ்நாட்டுல? அவங்களுக்கான விழிப்புணர்வு இல்லையா? இல்ல பயம்ன்றது போயிடுச்சா இங்க?
தமிழ்நாட்டில் அது ஒட்டுமொத்தமாக மனிதன் மனிதங்கிறது மரணித்து போச்சுமா.
ஏன்னா நம்ம இப்பதான் இந்த மாதிரி நிறைய நியூஸ் கேள்விப்படுறோம். நியூஸ் பேப்பர் திறந்தாலே
இரக்கம் இல்லாம போயிட்டான். நானும் பாக்குறேன், டெய்லி வீடியோ பாக்குறேன், இரக்கம் இல்லாம போயிட்டான் மனுஷன்.
அந்த மனிதாபிமானம்ன்றது இல்லையா?
மனிதாபிமானம் ரொம்ப குறைய ஆரம்பிச்சிட்டுமா.
ம்.
ஏமா ஒரு தெருநாயை தூக்கி கொண்டு போய் மூணாவது மாடியிலே தூக்கி வீசுறாம ஒரு மெடிக்கல் காலேஜ் ஸ்டூடெண்ட்டு.
அவன் மனுஷனா அவன்?
ம். அந்த உயிருக்கான அந்த மதிப்புன்றது இங்க இல்லவே இல்ல.
இல்லை. நாயோட ஸ்பெயினில் ஒரு விளையாட்டு இருக்கும். அதாவது மாடை வந்து ரெட் கலர் டவலை வச்சு மறைப்பாங்க. மாடு வந்து முதுகுல மறக்குன்னு கத்தியால குத்துவான்.
ம்.
மறுபடியும் அந்த மாடு முட்டை வரும், மறுபடியும் அந்த கத்தியை பிடிக்கும், மறுபடியும் குத்துவான். அப்படியே குத்தி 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 அந்த மாடு சாவும்.
ம்.
அந்த விளையாட்டு மாடு சுற்றி வேடிக்கை பார்ப்பான். இவெல்லாம் மனுஷனா மிருக மணியே சொல்லு.
மிருகம் தான்.
மனநோயாளிகள் மாமன். மிருகம் எந்த ஊர்ல அது மாதிரிலாம் கொடூரமாக கொலை பண்ணியிருக்கு?
ம்.
மிருகம் புலிக்கு வேட்டை தான் மானு, பசிக்கு அதோட சாப்பாடு அது, அவ்வளவுதான்.
பசிச்சா மட்டும் தான்.
உணவு சுழற்சியில சாப்பாடு, பாம்புக்கு எலி சாப்பாடு. அதை குத்தி குத்தி வேடிக்கை பார்க்குற எவ்வளோ பெரிய சைக்காலஜி பிரச்சனை உள்ளவன்.
ம்.
ஒரே வெட்டு வெட்டி சாப்பிட்றோம் ஆட்டை மாட்டை, ரைட்டு. அதை கொஞ்சம் கொஞ்சமாக அறுத்து அறுத்து வெட்டினா எப்படி இருக்கும்?
சித்திரவதைப்படுத்தி கொல்றது.
சித்திரவேதனை எவ்வளோ தவறானது.
ம்.
உன்னை ஒரு வெட்டு வெட்டிடலாமா? சிகரெட்டால் சுட்டுக்கிட்டே இருந்தால் உனக்கு எப்படிமா இருக்கும்?
வலிதான்.
ஒரு வெட்டில் நான் வேற வெயின் கட் ஆகிடும், பிரெயினுக்கும் உடம்புக்கும் வெயின் கட் ஆகிடும், வலிக்காது. ஆனால் அதே சித்திரவேதனைப்படுத்தினா எப்படி? அப்போ மனிதத்தன்மை மரத்து போக ஆரம்பிச்சிட்டுமா?
ம். ம்.
மனுஷன் ஒவ்வொரு நாள் நடந்துக்கிறத ஒரு சுடு தண்ணி பிடிச்சி பூனை மேலே ஊத்துறாமான்னு ஒருத்தன், அது என்னமா செஞ்சது? அது
அந்த ஹியூமானிட்டின்றது சுத்தமா இப்போ ஏற்கல.
ஹியூமானிட்டிங்கிறது இல்லவே இல்லை, இல்லவே இல்லை.
ம்.
தட்ஸ் இல்லவே இல்லை.
அதனாலதான் இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் அரங்கேறுது.
அதாவது ஹியூமானிட்டியை முதல்ல போதிக்கணுமா? ஹியூமானிட்டியே இல்லை, யார்கிட்டையுமே இல்லையே.
ம்.
உனக்கு ஒரு வலிக்குது அப்படின்னா வலிக்குதான்னு கேட்கறது கூட இங்கே ஆள் இல்லை.
ஒரு தப்பு நடக்குதுன்னா அதை தட்டி கேட்கறது கூட யாரும் போக மாட்டாங்களே இப்ப.
அடைக்கலம் தேடி வர்ற பொண்ணை கற்பழிக்கிறாம்மா.
ம்.
அடைக்கலம் தேடி மழைக்கு ஒதுக்குற பொண்ணை கற்பழிக்கிறான்.
ம்.
அடைக்கலம் தேடி வர்றவன்ட்டு திருடுறான்.
ம்.
அடைக்கலம் தருவதா சொல்லிட்டு போய் ரேப் பண்றான். இது ஹியூமானிட்டியான்னு கேட்கிறேன்.
ம்.
இது இல்லை இல்லை, அந்த பண்பு இல்லை இல்லை மனிதன்ட்ட. ரொம்பவும் பண்புகள் குறைஞ்சிட்டு சமூக கல்விகள் மனிதன்ட்ட அதிகரிக்கவே இல்லை, டீச் பண்ணவே இல்லை, நம்மளுடைய நல்லது எது கெட்டது எதுன்னு போதிக்கலை. செல்போன் தப்பாக போதிக்க போகுது, அது ரொம்ப தவறாக போதிக்க போகுது செல்போனு.
ம்.
காதலுக்கே இங்கே ஒரு நல்ல டெஃபினேஷன் இல்லைம்மா.
ம்.
மலரினும் மெல்லியது காதல், காமம், வள்ளுவன். அது ஒரு not only sex, எல்லாமும் இங்கே அன்பு தாம்மா.
ம்.
யாரா இருக்கட்டும் அன்பு. உங்ககிட்ட வாழ வந்திருக்க மருமகள், அவன் மேலே அன்பு தெரிவிக்கும். நரபலி கொடுத்தா எல்லாம் சரியாயிடுமா? நரபலிங்கிறது இவங்க ஏமாத்துறதுக்கான வார்த்தை. அதை நான் தெளிவாக திருப்பி திருப்பி பதிவு பண்றேன்.
அது ஒரு பக்கா கொலை தான்.
பர்ஃபெக்ட் ப்ரூட்டல் மர்டர், டேலைட்ல இருந்த மர்டர்.
ம்.
இதுக்கான உரிய தண்டனைகளை நீதிமன்றம் வழங்க வேண்டும். தொடர்ந்து பேசுவோம். நன்றி.
நன்றி சார்.